தொப்பையம் தொப்பை வச்சிருந்தா என்னடா தப்பு? யார் தொப்பை வச்சிருந்தா என்னடா? உன்ன மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டியால அபகரிச்சுட்டு இருக்கான். பல லட்சம் ஆத்துமாக்களை சம்பாதிச்சிருக்காரு மோகன் சேனை. சனிக்கிழமை வந்து பாருங்க. நீங்க சும்மா இந்த உங்க கூட்டத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு போனை வச்சுக்கிட்டு ஆடுறது கிடையாது. சனிக்கிழமை மாசத்துல கடைசி சனிக்கிழமை வந்து எங்க 4 மாடியில பாருங்க, 50,000 ஜனம் வரும். இது உங்கள் Thoothukudi village man Keba. Friends, இப்போ நம்ம ஒரு கிளிப்பிங் பார்ப்போம், பாருங்க கிளிப்பிங்க.
மத்த ஊழியக்காரனை குறை சொல்றது பப்ளிக்ல உட்காந்து ஒரு நாள் மாண்டவன்லாம் அடிச்சு உடச்சு ஆமேன்னு சத்தமா சொல்லணும். சிலர் வந்து இந்த இளம் தலைமுறைக்கு சத்தியம் தெரியவில்லை. உனக்கு சத்தியம் டிவியை தவிர ஒண்ணும் தெரியாது. ஏன்ட்ட வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க கூடாது. நானும் வந்து பாரம்பரிய கிறிஸ்தவனா இருந்தா நேரம் தொந்தி கிந்திலாம் போட்டு பிரெக்னன்ட் ஆகி பிரியமான தேவ பிள்ளைகளே இந்த சாயங்கால நேர.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளிப்பிங்கை பாத்தீங்களா? John Jebaraj என்னதான் நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. மோகன் சி லாசரஸ் அண்ணனை ஜாட மாடையா திட்டுறாப்புல. மோகன் சி லாசரஸ் அண்ணனை திட்டுறதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இவர் எந்த நோக்கத்துக்கு மோகன் சி லாசரஸ் அண்ணனை திட்டுறாரு? மோகன் சி அண்ணனை பேசலாமா இவர்? இவரு தன் மனைவியையும் தனது குழந்தையையும் நடுரோட்ல விட்டுட்டு வந்திருக்காரு. இவருக்கு என்ன தகுதி இருக்கு மோகன் சி அண்ணனை பத்தி பேச? சரியான கோபம் அந்த வீடியோ காலையில பார்த்ததுல இருந்து. மோகன் சி அண்ணனை பேசினா டோட்டல் கிறிஸ்டியானிட்டியை பேசின மாதிரி. உங்களுக்கு கொஞ்சமாவது தகுதி வேண்டாமா மோகன் சி லாசரஸ் அண்ணனை பத்தி பேச? அங்க சுத்தி இங்க சுத்தி நீங்க கடைசியில மோகன் சி அண்ணனுக்கு வந்திருக்கீங்க. நல்லதா போச்சு. கடவுள் உங்களுக்கு சீக்கிரம் ஒரு முடிவு தந்துருவாரு. உங்க சுயரூபம் உங்களுடைய ரசிகர்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு ரசிகர்கள் தான் இருக்காங்க, உங்கள்கிட்ட எந்த ஆத்மாவும் இல்லை. உங்ககிட்ட இருக்க ஆத்மா உங்களை விட்டு போன பிறகு அது எங்கேயாவது போகும், லாட்ஜை தேடி போவோம், பாரை தேடி போவோம். இப்படி ஒரு ஆத்மாவை தான் நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க. இப்படிதான் ஆத்மாக்கள் நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க. வெக்கக்கேடு கிறிஸ்தவத்துக்கு நீங்க ஒரு வெக்கக்கேடு. மோகன் சேனனை எப்படி பேசலாம்? இது என்ன தெரியுமா? இதோடைய ஃபுல் தாட் என்ன தெரியும்ல? இது வந்து 666 வேலை தான். 666 வந்து ஜான் ஜெபராஜ்கிட்ட தான் இருக்கு. ஜான் ஜெபராஜை பிடிச்சு ஜான் ஜெபராஜ் மூலமா கிறிஸ்தவத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கான் சாத்தான்.
அவர் போக்கு மோசமான போக்கு எல்லாத்துக்கும் தெரியும், விபச்சாரத்தோட கேவலமானது. ஆனா இப்போ மோகன் சி என்ன தாக்குறாப்ல, இதுக்கும் சப்போர்ட் பண்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. தொப்பையம் தொப்பை வச்சிருந்தா என்னடா தப்பு? யார் தொப்பை வச்சிருந்தா என்னடா? உன்ன மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டியால அபகரிச்சுட்டு இருக்கான் தொப்பையம். அதாவது இந்த மாதிரி கிரிட்டிசைஸ்ல எனக்கு கோபம் வராது. ஆனா இவர் பேசினது மிக தப்பு. இது என்னன்னா, இவர் பின்னாடி வாலிபர்கள் போயிட்டு இருக்காங்க, அதனாலதான் நமக்கு கஷ்டமா இருக்கு. அறியாம இவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க ரசிகர் பட்டாளம். அதை நினைச்சாதான் நமக்கு காண்டாகுது. எனக்கு எதுக்கு காண்டாகுதுன்னா பொறாம கிடையாது. ஒவ்வொரு ஆத்மாவும் போய் சடுதிக்குள்ள விழுது, தானா போய் புதக்குழியில விழுது அப்படிங்கிற ஆத்திரம் தான் எனக்கு இருக்கு. அதுவும் மோகன் சி என்னென்ன பேசுறதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. மோகன் சி என்னென்ன தாக்குறது எதுக்குன்னா, மோகன் சி என்னென்ன தாக்குனா கிறிஸ்டியானிட்டியே தாக்குன மாதிரி. கடைசியில ஜான் ஜெபராஜ் என்ன தெரியுமா சொல்லுவாரு? நான் தான் கடவுள்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டி உள்ள ஆளு தான் ஜான் ஜெபராஜ். அத மக்கள், முக்கியமா வாலிபர்கள் புரிந்து கொள்ளுங்க. பெருமை பிடிச்சவன கடவுளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தான் தான் பெரிய ஆளு, நான் கோடீஸ்வரன்டா, நீலா தெருக்கோடிடா. அதாவது சக மனிதனை மதிக்கிறவன் தான் மனுஷன். இவர் அப்படி யாரையும் மதிக்க மாட்டார். எதிரியையும் சிநேகிக்கணும், அதான் கிறிஸ்தவம். அடுத்தவனை பார்த்தாலே அவர் மைண்ட்ல எப்படி தெரியும்னா, இவெல்லாம் நம்ம கால் தூசி அப்படின்னு நினைப்பார். அப்பனா அவர்கிட்ட கிறிஸ்து இருப்பாரா? ஜான் ஜெபராஜ் சாத்தான் தான் குடியிருக்கான். சாத்தான் ஜான் ஜெபராஜ வழி நடத்துறான். ஜான் ஜெபராஜ் பின்னாடி போறவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இப்ப மனைவியே அவங்க கூட கிடையாது, தான் பையன் கிடையாது, தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார் ஜான் ஜெபராஜ். இந்த தனிமையில தான் இவருக்கு இப்படி எல்லாம் திங்க் பண்ண தோணுது. இப்போ நான் வெளியே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப எனக்கு ஒரு அடிபடுது, அடிபட்டவன நம்ம வீட்டுக்கு போவோம், பிள்ளைகள் நம்மளை பார்ப்பாங்க, நம்ம மனைவி நம்மளை பார்த்துக்குவாங்க. ஜான் ஜெபராஜுக்கு அவர் கூட இருக்கிற பெண் தோழிகள் எல்லாம் ஃபேக் ரிலேஷன்ஷிப் தான். அவங்களுக்கு தேவைக்கு ஜான் ஜெபராஜ் யூஸ் பண்றாங்க. அந்த ஆள் பேருவாங்க அவங்க வீட்டுக்கு, அவங்க பிள்ளை குட்டியை பார்க்க.
John Jebaraj தனிமையில கிடக்கார். தனிமையில கிடக்க போய் தான் இப்படி பேசிட்டு இருக்காரு. இது ஸ்ரீலங்கால போய் பேசியிருக்காரு அண்ணனை. கடுப்பா இருக்கு, என்ன சொல்லனே தெரியல. மோகன்ஜி அண்ணனை பேசினா கிறிஸ்தவத்தை பேசின மாதிரி, அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இது இவருக்கு ஒரு நல்லதுதான், எல்லாரும் புரியும் ஜான் ஜெபராஜ் யாருங்கிறது. ஏற்கனவே பால் தினகரன் அவர்கள் விரட்டி விட்டாங்க ஜான் ஜெபராஜ் ஓடுறான்னு. மத்தபடி வேற யாருமே சேர்க்க மாட்டாங்க. என்எல்ஏஜி மோகன் ஐயாலாம் நம்ம ஜிபிஎஸ் ராபின்சன் அவங்க மருமகன் தான். அவன் அழகா வர்ஷிப்ல லீட் பண்ணுவாங்க. இப்படி நல்ல நல்லவங்க இருக்காங்க. நீங்க நல்லா உங்களுக்கு பாட்டு கேட்கணுமா, நம்ம பென்னி ஜான் ஜோசப் இருக்காப்ல, அருமையா பாட்டு பாடுவாப்ல. அவர் அமெரிக்கால இருக்கிறவர், அவர் வேட்டி சட்டை போட்டு பாடுவாரு. இங்க இவரு சாத்தான் உடை கருப்பு உடைய போட்டுக்கிட்டு என்ன அட்டூழியம். இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகும் சபை மக்கள் இவர் அடிச்சு விரட்டினாங்க. அவருடைய சொந்த சபை மக்கள் அடிச்சு விரட்டினாங்க கோயம்புத்தூர்ல இவர் பெண் லீலைகளுக்காக. இப்படிப்பட்டவர் மோகன் அண்ணனை பத்தி பேசுவார், நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணும். ஜான் ஜெபராஜ் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். மோகன்சி அண்ணனை ஜாடமாடையா பேசிட்டு இப்ப என்ன சொல்லுவார்னா, மோகன்சி அண்ணனையா பேசினேன் பாரு. மொத்தத்துல அவர் அவாய்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவும் எதுக்குன்னா வாலிபர்களுக்காக தான். அவரை பின்தொடர்வதை விடுங்க. அவர் பாட்டு பிடிச்சிருக்கா பாட்டை கேளுங்க. அதுக்குன்னு அவனை ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டு போகாதீங்க. ரொம்ப பாரமா இருக்கு என் மனசுல. என்ன சொல்றது, நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. அவங்க கரெக்டா மோகன் சேனன் அட்டாக் பண்றான் பாருங்களேன். அப்படின்னா இதெல்லாம் சரியான வழிபாடு இல்லை அப்படிங்கிறது தான் அவனுடைய இது. குதிச்சு ஆடணும், சாத்தான விருப்பமா இருக்கணும், அதுதான் அவனுடைய திங்கிங். அதை தான் செயல்படுத்திட்டு இருக்கான். ரொம்ப ஆபத்து இது, வந்து கிறிஸ்தவத்துக்கே ஆபத்து. எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. என்ன சொல்றது, அண்ணன் மனசை புண்படுத்திட்டான். அண்ணன் புண்படலனாலும் எல்லாத்துக்கும் கஷ்டமா இருக்கும். ஓகே, எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம். இந்த ஜான் ஜெபராஜ் மனம் திரும்பணும், என்னைக்கு தான் திரும்புவாரோ. அனைவரையும் குறை சொல்றதுதான் தெரியும். இந்த தொப்புன்னு சொன்னா பாருங்க, இவ்வளவு தைரியம் இருக்கும் அவனுக்கு. மாடுலேஷன். கடவுள் பெரிய தண்டனை கொடுப்பாரு. நீ விளையாட்டுக்குன்னு நினைச்சு அவர் பல லட்சம் ஆத்துமாக்களை சம்பாதிச்சிருக்காரு மோகன் சேனை. சனிக்கிழமை வந்து பாருங்க. நீங்க சும்மா இந்த உங்க கூட்டத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு போனை வச்சுக்கிட்டு ஆடுறது கிடையாது. சனிக்கிழமை மாசத்துல கடைசி சனிக்கிழமை வந்து எங்க 4 மாடியில பாருங்க, 50,000 ஜனம் வரும்.
உங்க முடிவு ரொம்ப பயங்கரமா இருக்கும் ஜான் ஜெபராஜ். நான் யாருக்கும் இப்படி சொல்ல மாட்டேன். சரி, சமாதானத்துக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. இந்த ஜான் ஜெபராஜ் கொஞ்சம் மனம் திரும்பணும். Okay friends, bye bye bye. தவறு இருந்தா மன்னிச்சிருங்க.